தமிழ்நாட்டு அரசியலில் புதிதாக ஒரு கட்சி தொடங்கப்பட்டிருக்கிறது. கட்சியை தொடங்கி இருப்பவர் சாதாரண சாமானியர் அல்ல, ஒரு மிகப்பெரிய திரை ஆளுமை. அவருடைய ஒவ்வொரு அசைவும் ஊடகங்களால் விவாதிக்கப்படுகிறது. அவர் கட்சி தொடங்குகிறார் என்கிற செய்தி மிகப்பெரிய அளவில் விவாதிக்கப்பட்டது. தொடங்கி அதற்கு பெயர் வைத்த பிறகு மிகப்பெரிய அளவுக்கு விவாதிக்கப்பட்டது. பெயர் வைத்த பிறகு கொடி அறிமுகம் என்று சொன்னவுடன் அதுவும் மிகப்பெரிய அளவுக்கு தூக்கி பிடிக்கப்பட்டது. கொடி அறிவித்து கொள்கையை சொல்லாமலேயே மாநாடு என்று சொன்னவுடன் மாநாடு பற்றியும் பேசப்பட்டது. அந்த மாநாடு புதிதாக கட்சியை தொடங்கி இருப்பவரின் மாநாடு. அந்த மாநாடு அறிவிக்கப்பட்ட அந்த நிலையில் நாமும் மாநாட்டை அறிவித்தோம். நடிகர் விஜய் எப்படிப்பட்ட செல்வாக்கு மிக்கவர் என்று தெரியும். அவர் அறிவித்த மாநாடு என்னானது என்றே தெரியவில்லை. தலைவர் எழுச்சி தமிழர் அறிவித்த மாநாடு ஒட்டுமொத்த இந்திய அரசியலையே இன்றைக்கு பேசுபொருளாக்கி இருக்கிறது. தமிழ்நாட்டின் அரசியலையே தலைகீழாக புரட்டி இருக்கிறது. ஒரே ஒரு மாநாடு தான், மாநாட்டுக்கான அறிவிப்பு தான். அரசியல் எப்படி நடத்த வேண்டும், அரசியலை எப்படி பேசுபொருளாக்க வேண்டும், அரசியல் என்றால் என்ன என்பதை கட்சி ஏற்கனவே நடத்தி கொண்டிருப்பவர்களும் சரி, கட்சி தொடங்கி நடத்தவே நினைப்பவர்களும் சரி, தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். அரசியல் என்பது வெறுமனே அறிவிப்பு அல்ல. அரசியல் என்பது அடையாளங்கள் அல்ல. அரசியல் என்பது மக்களின் குரலை எதிரொலிப்பது, மக்களின் எண்ண ஓட்டத்தை பிரதிபலிப்பது, மக்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை மக்களின் சார்பாக நின்று வெளிப்படுத்துவது. அதை இன்றைக்கு சரியாக செய்யக்கூடிய தலைவர் எழுச்சி தமிழர். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவுகள் நடந்தவுடன் கள்ளக்குறிச்சிக்கு எல்லா தலைவர்களும் போனார்கள். எல்லா தலைவர்களும் மருத்துவமனையில் போய் பாதிக்கப்பட்ட அந்த மக்களை சந்தித்தார்கள். பலியானவர்களினுடைய குடும்பங்களை சந்தித்தார்கள். அரசை கண்டித்து அறிக்கை கொடுத்தார்கள். இந்த சாவுகள் இனி தொடரக்கூடாது, அரசு தடுக்க வேண்டும் என்று சொல்லி அறிக்கை கொடுத்தார்கள். திமுக அரசின் மீது விமர்சனங்களை வைத்தார்கள். அத்தோடு அந்த இடத்தை விட்டு எல்லோரும் நகர்ந்து விட்டார்கள், அடுத்த பிரச்சனைக்கு போய்விட்டார்கள். ஆனால் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழரும் கள்ளக்குறிச்சிக்கு போனார். பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பங்களையும் சந்தித்தார்.
2 நாட்களுக்கு மேல் அங்கேயே முகாமிட்டிருந்தார். ஏற்கனவே அவர் திட்டமிட்டிருந்த அத்தனை நிகழ்ச்சிகளையும் ரத்து செய்தார். ரத்து செய்துவிட்டு ஒத்தி வைத்துவிட்டு முகாமிட்டு அங்கேயே தங்கி பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்தையும் சந்தித்து அவர்களின் கருத்து என்ன, அவர்களின் குமுறல் என்ன என்பதை கேட்டு தெரிந்து கொண்டார். கேட்டு தெரிந்து கொண்டவர் நேராக வந்து சென்னையில் வள்ளுவர் கோட்டத்தில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார். மக்களின் குமுறலை கேட்டு அதை வெளிப்படுத்தக்கூடியவர் தான் ஒரு தலைவர், அதை வெளிப்படுத்தக்கூடிய இயக்கம்தான் ஒரு மக்கள் இயக்கம். வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டம். அந்த ஆர்ப்பாட்டத்தில் சொன்னார், மது மற்றும் போதையின் தீமை இன்றைக்கு மிக கொடூரமாக இருக்கிறது. ஒரு காலம் இருந்தது, நாங்களெல்லாம் படித்துக் கொண்டிருந்த காலம், 25 ஆண்டுகளுக்கு முன்பு, கால் நூற்றாண்டுக்கு முன்பு, நம்முடைய கட்சி தொடங்கப்பட்ட காலத்தில், நாம் அரசியல் கட்சியாக பரிணாமம் பெற்ற அந்த காலத்தில் 1999 நான் எல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கேன். படித்துக் கொண்டிருக்கும் போது என்னுடைய ஊரில் நான்கே நான்கு பேர் குடிப்பார்கள். வெறும் 4 பேர். அந்த 4 பேர் இன்றைக்கு யார் என்று எனக்கு இன்றைக்கு நினைவு இருக்கிறது. வெறும் 4 பேர். 3000 மக்கள், 5000 மக்கள் வழி வசிக்கக்கூடிய ஒரு பகுதியில் குடிப்பவர்கள் என்பவர்கள் 4 பேர். அவங்க எப்படி குடிப்பாங்கன்னா, மறைமுகமாக போய் குடிப்பார்கள். யாருக்கும் தெரியாம போய் குடிப்பாங்க. அவர்கள் குடிக்கிறார் என்பது அரசல் புரசலாக அங்கே தெரியும், ஊருக்கு தெரியும். அப்படி குடிப்பவர்களை ஊர் கிட்டத்தட்ட புறந்தள்ளப்பட்டவர்களை போல புறந்தள்ளி வைத்திருந்தது. அவங்கள ஒரு பொது அரங்கத்துல மதிப்பு கொடுத்து நடத்த மாட்டாங்க. அவன் குடிகாரன் என்று சொல்லி சமூகத்தில் அவர்களை அருவருப்பாக பார்க்கிற அல்லது குடிகாரர் என்று பார்க்கிற ஒரு மனநிலை சமூகத்துக்கும் இருந்தது, ஒட்டுமொத்த மக்களுக்கும் இருந்தது. அவர்களுக்கும் நாம் குடிக்கிறோம், நாம போய் பொதுவில் அதை சொல்லக்கூடாது என்கிற ஒரு மனப்பான்மை இருந்தது. ஆனால் இன்றைக்கு குடிக்காமல் ஒரு ஊரில் 4 பேர் இருப்பார்களா, குடிக்காமல் ஒரு வீட்டில் ஒருவராவது இருப்பாரா என்று தேடி பார்க்க வேண்டிய அளவுக்கு 25 ஆண்டு காலத்தில் ஒரு தலைகீழ் மாற்றம் சமூகத்தில் நடந்திருக்குது. அப்ப ஒரு தீய பழக்கம் என்று நம் கண் முன்னால் நம் காலத்தில் நமக்கு கற்பிக்கப்பட்ட நாம் பார்த்த ஒன்று நம் கண் முன்னால் நாம் காலத்திலேயே என்னவாக மாறி இருக்கிறது? ஜெனரலைஸ் ஆகி இருக்கிறது, பொதுமையாகி இருக்கிறது, நார்மலைஸ் ஆகி இருக்கிறது, சாதாரண ஒரு விஷயமா மாறி இருக்கிறது. அப்ப எந்த ஒரு தீமையும் ஜெனரலைஸ் ஆகக்கூடாது, நார்மலைஸ் ஆகக்கூடாது. அதனுடைய விளைவைத்தான் இன்றைக்கு சுமந்து கொண்டிருக்கிறோம். எப்படிப்பட்ட மோசமான நிலையை நோக்கி இந்த நாடு சென்று கொண்டிருக்கிறது, இந்த தமிழ்நாடு சென்று கொண்டிருக்கிறது என்பதற்கு சான்றுதான் கள்ளக்குறிச்சி சாவுகள். இதற்கு முன்னாலும் இப்படி சாவுகள் நடந்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு அது ஒரு நோய், அது ஒரு தீமை என்று பார்க்கக்கூடிய மனநிலை இல்லாத அளவுக்கு அது சாதாரண ஒன்றாக மாறி போயிருக்கிறது. இதனால் தான் தலைவர் ஒரு சமூக தீமையை எதிர்த்து யாரும் பேசவில்லை என்றால், ஒரு சமூக தீமையை எல்லோரும் கடந்து போகக்கூடிய அளவுக்கு ஒரு நிலைமை உருவாகும் என்றால் எதிர்கால தலைமுறை மிக மோசமாக பாதிக்கப்பட்டுவிடும். அந்த இடத்தில் தலையிட்டு அதை தடுக்க வேண்டிய பொறுப்பு சமூகத்தின் மீது அக்கறை உள்ளவர்களுக்கு உண்டு. யார் பேசுகிறார்களோ இல்லையோ விடுதலை சிறுத்தைகள் பேசுவோம். யார் பேசுகிறார்களோ இல்லையோ தலைவர் எழுச்சி தமிழர் பேசுவார். எல்லா விஷயத்திலையும் அப்படித்தான். யார் வாய் மூடி கிடந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் வாய் மூடி கிடக்க மாட்டோம். தலைவர் சொல்ற முழக்கமே இதுதான். அப்படித்தான் மது மற்றும் போதைக்கு எதிராக, அதற்கு பின்னால் இருக்கிற மாஃபியாக்களுக்கு எதிராக, அதற்கு பின்னால் இருக்கிற அந்த வணிகத்துக்கு எதிராக, அதற்கு பின்னால் புழங்குகிற அந்த பொருளாதாரத்துக்கு எதிராக மதுவை போதையை எதிர்ப்பது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கு பின்னாலே பெரிய நெட்வொர்க் இருக்கு. ஒரு அரசியல் தளத்தில் பயணிக்கக்கூடியவர்கள் அவ்வளவு எளிதாக அதற்கு உள்ளே போய் மூக்கை நுழைக்க மாட்டார்கள், அதற்கு உள்ளே போய் கருத்து சொல்ல மாட்டார்கள், அடையாளத்துக்கு போராடுவது போல் நடிப்பார்கள், அல்லது உண்மையிலேயே சில போராட்டங்களை நடத்துவார்கள். தீவிரமாக அதை ஒரு மூமெண்டாக எடுப்பது, அந்த எதிர்ப்பு இயக்கத்தை ஒரு இயக்கமாக எடுப்பது என்பது சவாலானது. அந்த சவாலை தலைவர் எழுச்சி தமிழர் கையில் எடுத்திருக்கிறார். இப்ப மது ஒழிப்பு சாத்தியமா? சாதி ஒழிப்பு சாத்தியமா? சனாதன எதிர்ப்பு சாத்தியமா? சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்று போட்டு உலகத்திலேயே ஒரு அரசியல் கட்சி நடந்துகிறது என்றால் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். யாரும் போட மாட்டாங்க. தலைவர் அந்த இலச்சினையை வடிவமைக்கும் போதே எல்லோரும் கேட்டாங்க, என்ன நடக்காத விஷயத்தை எல்லாம் எழுதிட்டு இருக்கீங்க, கற்பனையில் நீங்கள் அரசியல் செய்கிறீர்கள், சாதி ஒழிப்பு என்பது சாத்தியமில்லை என்று சொன்னார்கள். எல்லோரும் சொல்லிட்டாங்க சாத்தியம் இல்லைன்னு விட்டுட்டு போக முடியுமா? சாத்தியம் இல்லாததை கூட சாத்தியப்படுத்துவதற்குத்தான் விடுதலை சிறுத்தைகள். அப்ப சாதி ஒழிப்பு கருத்தியலை ஒரு அரசியல் கட்சி பேச முடியும். ஒரு அரசியல் கட்சி பேசினால் அதற்கு பின்னால் என்ன நடக்கும்? அதற்கு பின்னால் உருவாகக்கூடிய ஒரு தலைமுறை சாதி ஒழிப்பை ஒரு கட்சி பேசும்போது அது வெகு மக்களின் குரலாக மாறியது. தொடர்ந்து அதில் உறுதியாக இருக்கும் போது கட்சியா மாறணும்னு தலைவர் வந்து லட்சணையை மாத்தல.
விடுதலை சிறுத்தைகள் சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்கிற அதே லோகோ தான், அதே இலச்சினை தான், அதே முழக்கம் தான், அதே பெயர் தான் அமைப்புக்கும் அதற்கு பின்னால் 9 ஆண்டுகள் 10 ஆண்டுகள் கழித்து தொடங்குகிற அரசியல் கட்சிக்கும். எனவே அரசியல் கட்சிக்கும் அதே முழக்கம் தான். ஒரு சமூக இயக்கம், சமூக பொறுப்புள்ள இயக்கம் எந்த கருத்தை முன்வைத்து களத்திற்கு வந்ததோ அதுதான் எங்களின் அரசியல் கருத்து என்று சொல்லி தலைவர் அதை முன்னெடுத்தார். இன்றைக்கு பார்க்கிறோம், அரசியல் ரீதியாக தலைவர் அதை முன்னெடுத்தவுடன் சாதி ஒழிப்பை வலியுறுத்தி, திரைத்துறை என்பது சாதிய இறுக்கம் கொண்ட திரைத்துறை, அந்த கட்டுமானத்தில் முழுக்க முழுக்க சாதி அடிப்படையில் தான் எல்லாம் தீர்மானிக்கப்பட்டுக் கொண்டிருந்தது. அந்த கலைத்துறையில் சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்று பேசக்கூடிய படங்கள் இன்றைக்கு மிகப்பெரிய பேசுபொருளாகிறது. அந்த படத்தை இயக்கக்கூடிய இயக்குநர்கள் மிகப்பெரிய அளவுக்கு இன்றைக்கு போற்றப்படுகிறார்கள், எல்லோராலும் பாராட்டப்படுகிறார்கள். 25 ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ் திரையுலகில் இப்படி ஒன்றை கற்பனை செய்து பார்க்க முடியுமா? முடியாது. அப்போ ஒரு அரசியல் கட்சி சாத்தியமே இல்லை என்று சொன்ன விஷயத்தை கையில் எடுத்தது. ஒரு அரசியல் கட்சி சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்று முழக்கத்தை முன்வைத்தது. அப்படியே அது கலைக்கு டிரான்ஸ்பர் ஆயிருக்கு. அரசியல்ல பேசப்பட்ட பொருள் இன்றைக்கு கலைத்துறையில் பேசப்படுகிறது, இன்றைக்கு இலக்கியத்துறையில் பேசப்படுகிறது, இன்றைக்கு எல்லா துறையிலும் அந்த கருத்து பேசப்படுகிறது. தலித்துகள் மட்டுமே பேசிக் கொண்டிருந்த சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்கிற அந்த முழக்கம், அந்த முழக்கத்தை தலைவர் முன்வைத்த போது நான் ஒரு பள்ளி மாணவன். இன்றைக்கு நான் அந்த முழக்கத்தை ஏற்றுக்கொண்ட அந்த இயக்கத்தின் முன்னணி பொறுப்பாளர், சட்டமன்ற உறுப்பினர். எவ்வளவு பெரிய டிரான்ஸ்பர்மேஷன்! அப்ப காலத்தின் மாற்றத்தால் தலைவர் வைத்த முழக்கம் வெகுமக்கள் இயக்கமாக மாறுகிறது. அப்படித்தான் மது ஒழிப்பு சாத்தியமே இல்லை என்று இன்றைக்கு சொல்லுகிறார்கள். 25 ஆண்டுகள் அல்ல, 10 ஆண்டுகளில் பாருங்கள், இந்த மூமெண்ட், தலைவர் முன்வைத்திருக்கிற இந்த இயக்கம் எவ்வளவு பெரிய காலத்தின் தேவையான இயக்கமாக, மக்கள் அங்கீகரிக்கிற இயக்கமாக, குறிப்பாக இதனால் பாதிக்கப்படுகிற குடும்பங்கள், பெண்கள், எல்லா தரப்பு மக்களும் கொண்டாடுகிற ஒரு மூமெண்டாக இந்த மூமெண்ட் மாறப்போகிறது என்பதை மட்டும் பாருங்கள். சனாதன எதிர்ப்பு என்று தலைவர் 3-4 ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த முழக்கத்தை முன்வைத்த போதும் அந்த வார்த்தை கூட யாருக்கும் வரவில்லை. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆளக்கூடிய கட்சியின் இளைய முகம் என்று சொல்லக்கூடிய, நாளை அவர்தான் அந்த இயக்கத்தை வழிநடத்தப் போகிறார் என்று சொல்லக்கூடிய மாநிலத்தினுடைய அமைச்சர் பொறுப்பில் இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அதே கருத்தை பேசினார். பேசிவிட்டு அவர் வந்து இது எங்கள் கட்சியினுடைய குரல் அப்படின்னு சொல்லி கிரெடிட் எடுத்துக்கல. என்ன சொன்னார்? புரட்சியாளர் அம்பேத்கர் பேசாததையா நான் பேசிவிட்டேன், தந்தை பெரியார் பேசாததையா நான் பேசிவிட்டேன், எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் பேசாததையா நான் பேசிவிட்டேன் கேட்டார்.
அப்ப தலைவர் முதல்ல அந்த முழக்கத்தை முன்வைக்கும் போது இப்படி பெரிய கட்சிகள்லாம் இதை எடுப்பாங்களா, பேசுவாங்களாங்கிற சந்தேகம் எல்லாருக்கும் இருந்தது. நாம போய் ஒரு தேவையில்லாத ஒரு விஷயத்துக்குள்ள நுழையிறோமே, தேர்தல் அரசியல்ல பயணிக்கிற ஒரு இயக்கம் வந்து இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கையில் எடுத்து பேசலாமா என்று அன்றைக்கு கேட்டார்கள். ஆனால் நாம் முன்வைத்த முழக்கம் தமிழ்நாட்டை ஆளக்கூடிய கட்சியின் முழக்கமாக 3-4 ஆண்டுகளில் மாறிப்போனது. அப்படித்தான் இன்றைக்கு நாம் முன்வைக்கிற இந்த முழக்கம் அது வெகுமக்கள் முழக்கம். அந்த வெகுமக்கள் முழக்கத்தை தான் தலைவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். மக்களின் குரலைத்தான் அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார் என்பதை காலம் சொல்லும். நீங்கள் எப்படி அதை அரசியல் ரீதியாக திசை திருப்பினாலும் எங்களுக்கு அதனால் எந்த இழப்பும் இல்லை. இழப்பதற்கு எங்களிடம் எதுவும் இல்லை. அடித்தட்டிலிருந்து சாதாரண நிலையிலிருந்து போராடி போராடித்தான் இந்த இடத்திற்கு வந்து அடைந்திருக்கிறோம். இந்த இடமும் கூட இன்னும் சிறப்பான இடத்தை நோக்கி அடையும் என்பதற்கு சாட்சிதான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிற அரசியல் விவாதம். தலைவரை முன்னிறுத்தித்தான் இன்றைக்கு அரசியல் விவாதம். தலைவர் யாரோடும் பகையை வளர்ப்பவர் அல்ல. இனப்பகை எது என்பதை அடையாளப்படுத்தி கருத்தொற்றுமையோடு தோழமை சக்திகளோடு பயணிக்கக்கூடியவர். எனவே அவருடைய விரிந்த பார்வை, அவருடைய ஆழமான அந்த தொலைநோக்கு பார்வை, அதை புரிந்தவர்களுக்கு தெரியும் அவர் குறுகிய அரசியலுக்காக இதை செய்கிறாரா அல்லது மக்களின் பக்கம் நின்று இதை செய்கிறாரா என்று அதை பிரித்து பார்க்க தெரியும் அவர்களுக்கு. குறுகிய அரசியல் ஒருபோதும் செய்ததில்லை. சீட்டு வேண்டும் என்பதற்காகவோ சீட்டை கூட்ட வேண்டும் என்பதற்காகவோ அவர் இதை கையில் எடுக்கவில்லை. நடுவில் இருந்து கொண்டு ஒரே நேரத்தில் 3 கட்சியோடு பேரம் பேசுகிற அந்த அரசியல் அவருக்கு தெரியாது. அவர் நேரடியாக பேசுவார், நேரடியாக சொல்லுவார். சீட்டு வேண்டும் என்றால் கூட வேண்டும் என்று கேட்பவர்களிடம் கேட்பார். எனவே அப்படிப்பட்டவர் மறைமுக அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அது அவருக்கு தெரியாது, அது பழக்கமும் இல்லை. 25 ஆண்டு கால தேர்தல் அரசியல் அனுபவத்தில் அவர் மிக வெளிப்படையான அரசியல்வாதி, மிக வெளிப்படையான ஒரு தலைவர். அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்ட ஒரு மூமெண்டை இன்றைக்கு வெளிப்படையாக முன்னெடுத்திருக்கிறார். இந்த போராட்டம் மிகப்பெரிய அளவுக்கு வெல்லும் வெல்லும். விடுதலை சிறுத்தைகள் லட்சோப லட்சம் பேர் நாம் உளுந்தூர்பேட்டையில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் திரள்வோம் திரள்வோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.